Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜாதக ரீதியா நீங்க எதை பார்த்துட்டாலும் தங்கம்னு ஒண்ணு வரும்பொழுது அவங்க ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க. அப்ப யார் ஜாதகத்துல குரு ரொம்ப பவரா இருக்கோ அவங்க வந்து தங்கத்தின் மேல ரொம்ப இயற்கையாவே அவங்க அதெல்லாம் ஆசைப்படுவாங்க. ஒருத்தர் ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகம் ஆஹ் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே தங்கம் வாங்கணும், தங்கத்தை சேர்க்கணும், அல்லது தங்கத்துல முதலீடு பண்ணணும். இந்த குரு அப்படிங்கிற கிரகம் பவரா இருக்கும்போது தங்கம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரும் பொழுது இவங்க பேரே வந்து பாத்தீங்கன்னா குருமூர்த்தி, குருநாத் அல்லது ஆஹ் சொல்றாங்க இல்லைங்களா, தங்க தங்கப்பாண்டி.
குமரகுரு
இப்போ குரு அப்படிங்கிற கிரகம் அவங்க ஜாதகத்துல பரிவர்த்தனை ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களால நகை வாங்குறதுல சிக்கல் இருக்கு. அல்லது வாங்கினாலும் அவங்க நீங்க வாங்குறதுலேருந்து பேசிட்டீங்களே தவிர அவங்க நான் என்ன சொன்னா வாங்கினாலும் அதை அவங்க முறையா பயன்படுத்த மாட்டாங்க.
அனுபவிக்க முடியாது.
புனிதமானது, அதாவது த வெள்ளியை விட வந்து ஒரு படிக்கு மேல இருக்கிறனால நம்ம கீழே கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு நம்புறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான். ஆஹ் அது எதுவுமே உயர்வானது இல்லை, எதுவுமே தாழ்வானது இல்லை. அப்படின்னா வெள்ளி என்ன கேவலமானதா?
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. பல ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியா நிறைய வீடியோக்களை நாங்க நேயர்களுக்காக பதிவிட்டுட்டு இருக்கோம். சோ இன்னைக்கு நம்ம கூட இந்த பதிவுல வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த ஆபரணம் தங்கம் விலை வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்கு. ஏறிக்கிட்டே இருந்தாலும் தங்கத்தோட ஆசையும் அது அதை வாங்கணும்ன்ற ஒரு வெறியும் வந்து மக்களுக்கு வந்து இருந்துட்டு தான் இருக்கு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் வந்து தங்கம் வந்து வாங்குறதுக்கான யோகம் இருக்கு சார்?
இப்ப நம்ம ஜாதக ரீதியா நீங்க எதை பார்த்துட்டாலும் தங்கம்னு ஒண்ணு வரும்பொழுது அவங்க ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்க. அப்ப யார் ஜாதகத்துல குரு ரொம்ப பவரா இருக்கோ அவங்க வந்து தங்கத்தின் மேல ரொம்ப இயற்கையாவே அவங்க அதெல்லாம் ஆசைப்படுவாங்க. அப்ப ஒருத்தர் ஜாதகத்துல குரு அப்படிங்கிற கிரகம் ஆஹ் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இயற்கையாகவே தங்கம் வாங்கணும், தங்கத்தை சேர்க்கணும், அல்லது தங்கத்துல முதலீடு பண்ணணும். தங்க பத்திரம், இந்த கோல்டு இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, த தங்கப்பத்திரம் அது வாங்கணும், ஏதோ ஒரு வகையில் தங்கத்துல முதலீடு பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தான் விரும்புவாங்க. அவங்களுக்கு தான் அது நடக்கும். ஏன்னா ஜாதகத்துல குருங்கிற கிரகம் பவரா இருந்துச்சுன்னா தான் அந்த இந்த தங்கத்துக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த குரு அப்படிங்கிற கிரகம் பவரா இருக்கும்போது தங்கம் வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரும் பொழுது இவங்க பேரே வந்து பாத்தீங்கன்னா குருமூர்த்தி, குருநாத் அல்லது ஆஹ் சொல்றாங்க இல்லைங்களா, தங்க தங்கப்பாண்டி, தங்கராஜ், இந்த மாதிரி பேர்கள்லாம் இவங்களுக்கு இயற்கையாவே வந்துடும்.
குமரகுரு.
பொன்னம்மாள்னு சில பேர் வீட்டுல பேர் இருப்பாங்க, பொன்மணின்னு பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துல வாங்கி பார்த்தீங்கன்னா குருங்கிற கிரகம் ரொம்ப பவரா இருக்கு.
தங்கம் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் ஆஹ் வாங்கவே முடியாதுன்றவங்களை நீங்க எப்படி சொல்வீங்க?
குரு வக்கரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால தங்கம் வாங்கினாலும் அவங்களால போட முடியறதில்ல. அடிக்கடி நகை அடகு கடைக்கு போயிடுறது இல்லைங்களா.
ஓ,
அவங்க வாங்க முடியாமல் இல்லை, வாங்குவாங்க, வாங்கி அவங்க பயன்படுத்த முடியறது இல்லை. மற்றவங்க மாதிரி எல்லா நேரமும் போட முடியறது இல்லை. ஒரு ஃபங்க்ஷன்னா மட்டும் போய் பேங்க்ல இருந்தோ அல்லது அடகு கடையிலேருந்து திருப்பி போட்டுட்டு திரும்ப அது அங்கேயே போய் படிக்க போட்டுறாங்க இல்லைங்களா? அவ யார் ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா, அல்லது குரு ராகுவோட கா காம்பினேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா, அவங்க வீட்டில் வந்து அடிக்கடி தங்கம் வீட்டுக்கு வரவும் போகும் வரவும் போகுமா ஒரு நிலையில்லாத தன்மையில இருக்கும்.
விருந்தாளி மாதிரி.
ஆ
நான் கேக்குறது வந்து தங்கமே வாங்க முடியலன்னு சொல்லிட்டு இப்பவும் வந்து நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எப்படி சார்?
இல்லைங்க, இப்போ தங்கம் வாங்க முடியாமலாம் இல்லைங்க. இப்போ நிறைய பேர் தங்கத்துல இப்போ சீட்டு போடுறாங்க, தங்க நகை சீட்டுன்னே நிறைய பக்கம் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ முந்தி மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ நிறைய பேருமே வந்து அவங்களால என்ன முடியுமோ தங்கம் வந்து அழகா ஈஸியா எவ்வளவுதான் விலை இப்போ எல்லாம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் போய்கிட்டு இருந்தாலும் இவங்கனால மாசம் மாசம் ஏதாவது ஒன்று போட்டு வாங்கிடுறாங்க. வாங்கினதை வீட்டை வைக்க முடியுதா வைக்க முடியலையாங்கிறதா இங்க கேள்வியை தவிர, எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ இன்னைக்கு இருக்க சொல்ல, அதுவும் இந்த அட்சய திருதி வருது, அது வருது, இது வருதுன்னு எதையாவது போட்டு மக்களை மண்டையை கழுவி தங்கம் வாங்க வச்சிடுறாங்க. இவங்களும் அதை ஒரு ஆடம்பரமா இல்லாம அது ஒரு இப்போ அத்தியாவசிய தேவையாகவும் போயிடுச்சு. என்ன காரணம்னா, இப்போ தங்கம் கொஞ்சம் கையில இருக்கு, ஏதோ ஒரு வகையில தங்க நகையாக இருக்குது அப்படின்னா ஒரு எமர்ஜென்சிக்கு கொண்டு போய் டக்குன்னு வச்சோம்னா பணம் வாங்கும். ஏன்னா நிகழ் சூழ்நிலைக்கு அட்டை போய் வட்டி வட்டிக்கு யாரும் தர மாட்டாங்க, கடன் தர மாட்டாங்க. எந்த எதை அடிப்படையில் நமக்கு நம்பிக்கையின் அடிப்படையில் தருவாங்க இல்லைங்களா? இதே நகை அடகு கடையிலையோ பேங்க்லேயோ கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு கேரண்டியான பணம் வந்துட போகுது. நமக்கு அவங்க கொடுக்குற பணத்துக்கான கேரண்டியை நம்ம கொடுக்குற நகை இல்லைங்களா? அப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு நகையை சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சிக்கு அதை காசாக்கிக்கலாம். ஒன்று வித்துட்டு கூட காசாக்கிக்கலாம், இல்லைன்னா அடமானம் வச்சு காசு வாங்கிட்டா மாதம் மாதம் ஏதோ ஒரு வட்டியை கட்டி நகையை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு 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 மினிமம் செக்யூரிட்டிக்காக நிறைய பேர் இப்போ நகையில ரொம்ப ஆர்வ ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால தான் நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கு.
இல்லையே சார், இப்போ நான் எத்தனையோ குடும்பத்துல பாத்திருக்கேன், தங்கம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரே ஒரு மூக்குத்தி தான் இருக்கும், இல்ல அதிகபட்சம் ஒரு கம்மல் இருக்கும்.
ம்
அப்ப அவங்களால வாங்க முடியலையே,
அவங்களால அதுதான் சொல்றாங்க. அப்போ குரு அப்படிங்கிற கிரகம் அவங்க ஜாதகத்துல பரிவர்த்தனை ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களால நகை வாங்குறதுல சிக்கல் இருக்கு. அல்லது வாங்கினாலும் அவங்க நீங்க வாங்குறதுலேருந்து பேசிட்டீங்களே தவிர, அவங்க நான் என்ன சொன்னா வாங்கினாலும் அதை அவங்க முறையா பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றேன் நான்.
அனுபவிக்க முடியாது, படிக்க போயிடும்.
ஆமா,
இது மாதிரி இருக்கிற பட்சத்துல சில பேர் வீட்டுல குழந்தைங்க சாப்பிடுறதுக்கே வந்து வெள்ளித்தட்டு தான், வெள்ளித்தட்டுல தான் வச்சிருப்பாங்க.
சில்வர் ஸ்பூன் பானுங்க.
பயங்கரமா சார் குத்து விளக்கெல்லாம் பயங்கர ஹைட் ஹைட்டா இருக்கும், நல்லா குளிப்பாங்கன்னு சொல்லலாம். தங்கத்திலையும் வைரத்திலையும் குளிச்சிட்டு இருப்பாங்க. அது எப்படி சார் ஜாதகத்துல தெரிஞ்சுக்கலாம்?
அந்த ஜாதகத்துல குரு சுக்கிரன் காம்பினேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கம்பல்சரியா நீங்க வெள்ளி ஸ்பூன்ல சாப்பிட சொல்றீங்க, நான் சொல்றது கோல்டன் பிளேட்ல சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, தங்கத்தட்டுல சாப்பிட்றதா சொல்றாங்க.
உம்
நடிகர் ஒரு எம்ஜிஆர் முத கொண்டு பாத்தீங்கன்னா தங்க பஸ்பம் சாப்பிட்டாருன்னு சொல்றேன்.
அது ஆண்மை குறை வருமே சார்.
அதுக்கு தங்க ஆண்மை குறைவுக்காக தான் தங்க பஸ்பம் சாப்பிட்றது.
ஓஹோ,
ஆண்மை குறைவு வராதுங்க. ஆண்மை குறைவு வர்றதுக்கு வந்ததுன்னா அதை சரி பண்றதுக்கு மிகப்பெரிய மருந்தே தங்க பஸ்பம் தான்.
இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி தங்கம் எங்கெல்லாம் உள்ள வருதோ அவங்க ஜாதகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருங்கிற கிரகம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கப்படுது இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, குரு சுக்கிரன், சுக்கிரனுங்கிறது அது அந்த லக்ஸுரி லைஃப், நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. குருங்கிறது அதோட ஃபீல் அனுபவிக்கக்கூடியது. ஏன்னா குரு தானே ஜாதகர்.
ம்.
அப்போ யார் ஜாதகத்துல குரு சுக்கிரன் பவரா இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு இயற்கையாகவே ஆஹ் அந்த மாதிரி வெள்ளி தட்டுலேயோ அல்லது தங்கத்தட்டுலேயோ சாப்பிட்றதுக்கான அமைப்பெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருது. இது போக இல்லை சார் எனக்கு எனக்கு குரு சுக்கிரன் தான் இருக்கு, ஆனால் என் வீட்டில் வந்து பார்த்தா சில்வர் டம்ளருக்கே வழி இல்லை சார் சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுடைய குடும்ப பாரம்பரியம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? என்னுடைய ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நான் உருட்ட முடியாது. அவங்களுடைய குடும்ப பாரம்பரியம் ஒன்று இருக்கும், அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் ஒன்று இருக்கு. இது எல்லாம் ஒரு மல்டி காம்பினேஷன் தான் நம்ம அதை சொல்ல முடியுமே தவிர, உங்க குரு சுக்கிரன் இருக்கா அடையா பண்ணி பயங்கரமான ஆள் அப்படின்னு நம்ம யாரையும் சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது.
குரு குருன்னு சொல்றீங்களா தங்கத்துக்கு, அதனாலதான் வந்து இடுப்புக்கு கீழே தங்கம் போடக்கூடாது, கால் மெட்டி எல்லாம் வந்துட்டு தங்கத்துல போடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க, கால் மெட்டி போடக்கூடாதுன்னு நான் சொல்லுங்க, ஆனால் போட மாட்டாங்க.
ம்.
கால் கொலுசு வந்து தங்கத்துல போடக்கூடாது அப்படின்னு நிறைய இடத்துல சொல்றாங்க.
ம்.
அப்படி பார்த்தா நம்மளுடைய சாமி படங்கள்லாம் பாருங்க, எல்லா ஆபரணமும் தங்கத்திலே இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு பெண்ணுக்கு எங்கெல்லாம் நகை போடணும் அப்படின்னு, தங்க நகை போடணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அந்த விதியில பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் தங்கம் போட்டுக்கிறாங்க. கொலுசும் மெட்டி மட்டும்தான் வெளியில வெளியில வருது இல்லைங்களா? மற்ற எல்லாமே தங்கத்துலதான் இருக்கு. ஆஹ் அந்த தங்கத்தை வந்து காலு கீழே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு விதியை சொல்றாங்க.
அது ஏன் சார்?
இல்லைங்க, அது வந்து ஒரு புனிதமானது. அதாவது த வெள்ளியை விட வந்து ஒரு படிக்கு மேல இருக்கிறனால நம்ம கீழே கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு நம்புறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான். ஆஹ் அது எதுவுமே உயர்வானது இல்லை, எதுவுமே தாழ்வானது இல்லை. அப்படின்னா வெள்ளி என்ன கேவலமானதா?
ம்.
அப்படிலாம் இல்லை. வெள்ளிங்கிறது இங்க நம்ம சுக்கிரனா சொல்றோம். இந்த சுக்கிரன் வந்தா தானே, ஆக்டிவேட் ஆனா தானே இங்க எதுவுமே நம்ம அனுபவிக்க முடியும். இங்க உயர்வானது தாழ்வானது எதுவும் இல்லை, அவங்களுடைய நம்பிக்கை அது சொல்றோம் நம்ம.
ஏன் சார் இப்போ அப்ப தங்க தட்டுல சாப்பிடுறாங்க, அப்ப கழுவும் போது மட்டும் தங்கம் தேயாதா?
ஆஹ் தேய்கிறதுக்காக இல்லைங்க, அவங்களுடைய அந்த தங்கத்துடைய சத்து உள்ள வரும் அப்படின்றதுக்காக அவங்க அதை வச்சுக்கிறாங்க. சூடா தட்டுல போட்டு சாப்பிட்றோம், அதுல இருக்கக்கூடிய சில ஒன்று ரெண்டு சத்துக்களாவது அந்த சூடு மூலமா நமக்கு உள்ள வரும். அப்புறம் நமக்கு தங்கங்கிறது எதுக்கா அப்படின்னா அந்த இம்யூனிட்டி பவர் டெவலப் பண்ணி விடும். அதுக்காக அந்த தங்கத்தட்டுல சாப்பிட்றது. அது நிறைய காலத்துல ராஜாக்கள் காலத்துல எல்லாம் அப்படிதான் இருந்திருக்கு. இன்னமும் ராஜாக்கள் இருக்கிறாங்க, இன்னமும் அவங்க வீட்டுல தங்கத்தட்டுல சாப்பிட்றதையும் நம்ம கேள்விப்படுறோம்.
இப்போ வெள்ளி வெள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவும் சுக்கிரன் சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? ஆனா வெள்ளி வந்து கொஞ்சம் மக்கள் வந்து சீப்பா தானே சார் பாக்குறாங்க.
நம்ம வெள்ளிக்கு ரேட்டு கம்மி, அதனால சீப்பாலாம் பார்க்கலைங்க யாருமே. இப்போவுமே அதுவுமே எண்பது ரூபா வந்துருச்சு இல்லைங்களா? சீப்பாலாம் யாருமே பார்க்கல.
தங்கத்துக்கு அடுத்த இடத்துல தான் இருக்கே தவிர எதுவுமே சீப் இல்லை. ஆனா வெள்ளி வந்து கம்பல்சரியா போடணுங்க. தங்கம் போடணும். தங்கம் போட முடியாத பாட்டுக்கு வந்து வெள்ளியாவது போடணும். ஏன்னா வெள்ளி வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா முக்கியமா இடுப்பு பகுதியில அரைஞான் கயிறு கட்டுறாங்க இல்லைங்களா, அது வந்து வெள்ளியில தான் போட்டாங்க.
ம்.
சின்ன குழந்தைகளுக்கு அம்மா வீட்டுக்கு அனுப்பும் பொழுது, குழந்தை பிறந்து நம்ம வீட்டுக்கு வந்ததை அம்மா வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுக்கு அனுப்பும் போதாவது கொடி கொலுசு போடுறது அப்படின்ற ஒரு சம்பிரதாயத்தை நம்ம தமிழர்கள் வச்சாங்க. ஏன்னா கொடி கொலுசு இடுப்புல போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு பகுதியை ரெண்டா பிரிக்கக்கூடிய இடம் நம்மளுடைய இடுப்பு பகுதி. அங்க வந்து அதிகப்படியான ஹீட்டு தங்கும். அதை எடுக்கிறதுக்காக தான் வெள்ளியில அருணா கொடி போட்டது. காலில் வந்து இது இப்ப அவங்க போட்ட பகுதி எல்லாமே பாருங்க, மிகப்பெரிய வர்ம பகுதி. நம்மளுடைய வர்மா தூண்டக்கூடிய இடங்கள் தான் அந்த ப- பர்ம முடிச்சுகள் தூண்டக்கூடிய இடம் தான் அது. நீங்க அந்த கண்டக்காலில் வந்து பின்னாடி ஒரு துடிப்பு தெரியும். அது ரொம்ப ஹீட் ஆச்சுனாலும் வெரிகோஸ் வெயின் மாதிரியான அஹ், பிரச்சனை வர்றது, கால் வலி வர்றது, இது எல்லாமே அந்த குழந்தையிலிருந்தே நல்லபடியா வரணும் அப்படின்றதுக்காக கால்லையும் இடுப்புலையும் கண்டிப்பா அஹ், வெள்ளி சாத்துனாங்க. பெண்களுக்கு வந்து வெள்ளியில வந்து மெட்டி போட்டாங்க. வேற எதுல மெட்டி போடுறத விட வெள்ளியில போட்டாங்க. ஏன்னா கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தை நரம்பு தூண்டுறது அந்த விரல்ங்கிறதுனால அங்க குளிச்சு, ஏன்னா கர்ப்பப்பை ஹீட்டான இடம், அங்க குளிச்சு இருந்தா தான் குழந்தை நல்லபடியா தங்கும், கரு நல்லபடியா அந்த கர்ப்பப்பை சுருங்கி விரியும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல மெட்டி போட்டாங்க. எல்லாமே இது எல்லாமே சயின்ஸ் தான், மெடிக்கல் தான். ஆனா இதை இப்படி சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்கன்றதுக்காக கடவுள் நம்பிக்கையோட ஒரு ஆன்மீக சிந்தனையோட சொன்னா கடவுளுக்கு பயந்தாவது இவங்க செய்வாங்க அப்படின்னு சம்பிரதாயத்தோட சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.